இந்த வார்த்தையை நம்ம யூடியூப்பில் தொடர்ந்து வந்துட்டு கேட்டுட்டு இருக்கோம். யூடியூப்பில் மட்டும் தான் கேட்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, டெலகிராமு இது மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் இந்த வார்த்தையை நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்கம் ப்ரூஃப் இல்லாமலேயே உங்களுக்கு 50,000 வரை கடன் தரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது உண்மையா? ஸோ இது சாத்தியமா? இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் ஜீரோ டாக்குமெண்ட் அது இதுன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்றத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படி உண்மைனா யார் இதுக்கு லோன் தராங்க? கண்டிப்பாக இதில் உண்மையும் இருக்குது, ஒரு சில பொய்யும் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து எடுக்க முடியும், ஆனால் எடுக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை தான் நான் இந்த இடத்துல வந்து சொல்லணும். அது என்னன்றதை நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோஸ் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாதியில் பார்த்துட்டு முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் பாதியில் பார்த்துட்டு தான் சில அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அதனால் எப்போவுமே சரி, ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க யார் என்ன அப்படின்ற முழு விவரமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே போல் அவங்களுடைய விசிபிலிட்டி வந்துட்டு ரொம்ப ஓப்பனாக இருக்கணும். அவங்களுடைய வந்துட்டு டீட்டெயில் எல்லாமே, company address, phone number, website, so இதெல்லாம் ஓப்பனாக இருக்கணும், ஹிடனில் இருக்கக்கூடாது. இவங்ககிட்ட லோன் எடுத்தவங்களுடைய சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை நீங்கள் பார்க்கணும், ப்ளே ஸ்டோரில் ரிவ்யூஸை பார்க்கணும், அண்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நீங்கள் கம்பல்சரி பார்த்துட்டு தான் அந்த மாதிரி அப்ளிகேஷனை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சில இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம், அதாவது no income proof, instant personal loan, zero document என்ற இது போன்ற ஃப்ளாஷ் ஆடெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிறது என்ன? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமும் இதை பற்றி வந்துட்டு பேசுகிறாங்க. அதாவது NBFCலாம் இதை பற்றி வந்துட்டு பேசுகிறாங்க. நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறாங்க. ஆனால் அதே சமயம் இங்கே நிறைய வந்துட்டு ஃபேக் அப்ளிகேஷன் கூட இதை வந்துட்டு அப்படியே காப்பி பண்ணுறாங்க. இதை காப்பி பண்ணி மற்றவங்களை வந்துட்டு ஏமாத்துறாங்க அப்படின்றது தான் இதில் மிகப்பெரிய நிதர்சனமான உண்மை. சில ஸ்மால் ஃபைனான்ஸ் கம்பெனி, அதாவது ஃபின்டெக் கம்பெனிஸ் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, சேலரி ஸ்லிப் இல்லாமலேயே லோன் அப்படின்றத வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு இது வந்துட்டு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சேலரி ஸ்லிப் இல்லாமலே லோன் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆனால் PAN card, Aadhaar card, statement, bank statement இது மட்டும் வந்துட்டு போதும் அப்படின்னு சொல்லி இதில் நமக்கு பேங்க்கில் அதாவது டேரெக்டாகவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. இதில் ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி அனலைஸ் பண்ணி ஸோ இவங்க வந்துட்டு இந்த லோன் அப்படின்றது மைக்ரோ லோன் 10,000லேருந்து 50,000 வரைக்கும் சாங்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நம்மளால் வந்துட்டு பார்க்க முடியுது. நிறைய இடங்களை நம்ம பார்த்துருக்குறோம், அதை பற்றி நம்ம வந்துட்டு பேசியிருக்கிறோம். ஆனால் இதில் சில முக்கியமான கண்டிஷன் எல்லாமே இருக்குங்க.
இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் ரீபேமெண்ட் பீரியட் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கும். லேட் பேமெண்ட் அப்படின்ற சார்ஜஸ் வந்துட்டு இது ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அண்ட் இதில் முக்கியமானது என்னன்னா, இப்போ ஏன் இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது அதிகம், அதிக வட்டி. நம்ம ஒரு கடனை கட்ட முடியல, அந்த கடன்லேருந்து வெளியில் வரணும் தான் நம்ம ஒரு கடன் வாங்குறோம். ஆனால் நம்ம வாங்கக்கூடிய கடனே நம்மளே ஒரு கடன்காரனாக மாற்றுது பார்த்தீங்களா. இன்னும் அதை வந்துட்டு கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதே போல் ரீபேமெண்ட் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது டென்யூர் டேட் அப்படின்றது. இந்த டென்யூர் டேட் வந்து ரொம்ப குறைச்சலாக கொடுத்துட்டா மக்களால் எப்படி பணம் ரெடி பண்ணி கட்ட முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு 5 நாள் ஒரு மாதம் தான் கொடுக்குறாங்கன்னா, அந்த 5 நாள் ஒரு மாதம் நான் வேற யார்ட்டா டைமை சொல்லி நான் அந்த லோனை வந்துட்டு ரீபேமெண்ட் பண்ணிட மாட்டேனா? அதுக்காக நான் ஏன் ஒரு கடன் எடுக்கணும், அவங்களுக்கு வட்டி கட்டணும், எனக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமல் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் வந்துட்டு யோசிக்க தோணுது. சரி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஸோ நம்ம வந்துட்டு ரொம்ப கவனமாக பார்க்கணும். இது எல்லாமே இல்லை, இன்கம் ப்ரூஃப் இல்லை, உங்களுக்கு வந்துட்டு ஆதார் இல்லை, பேன் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சந்தேகப்படணும். ஆனால் அதை உறுதிப்படுத்திடக்கூடாது, அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காம. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு எப்படி ஃபேக் லோன் அப்ளிகேஷன் வேலை செய்யுது? ஃப்ரீ லோன் ப்ராமிஸ் அப்படின்ற கான்செப்டில் ஸோ கேஒய்சி வந்துட்டு கேட்கும், அதாவது உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றது வந்துட்டு கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராசஸிங் ஃபீஸு, இன்சூரன்ஸ் ஃபீஸு என்று இதை முன்கூட்டியே உங்ககிட்ட வந்துட்டு பணம் அப்படின்றது கேட்பாங்க. ஸோ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது லோன் சாங்ஷன் ஆகாது. அதாவது எல்லாமே சொல்லிவிட்டு டீட்டெயில் எல்லாம் வாங்கிக்கிட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டு பணம் அப்படின்றது வந்துட்டு கிரெடிட் ஆகாது, மணி கிரெடிட் ஆகாது. அண்ட் அதே போல் டாக்குமெண்ட்டை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. பர்சனல் டீட்டெயிலை வந்துட்டு லீக் பண்ணுறது, அதை வச்சு உங்களை வந்துட்டு மட்டும் உங்கள்கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டு பண்ணுவாங்க. முக்கியமாக ஜென்யூன் ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியலில் ஸோ இது முன்கூட்டியே பணம் அப்படின்றது வந்துட்டு அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி பாதுகாப்பான வந்துட்டு லோன் கொள்றையும் பாதுகாப்பான அப்ளிகேஷனுக்குள்ளேயும் போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லா வீடியோவிலுமே தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தை வலியுறுத்திக்கிட்டே வரோங்க. லோன் வாங்குறதுக்கு முன்பு ஆர்பிஐ என்பிஎஃப்சியா அவங்க அப்படின்றத பார்க்கணும், இல்லை பேங்க்கா அவங்க அப்படின்றத வந்துட்டு செக் பண்ணணும். அதுக்கு அடுத்தது ப்ளே ஸ்டோரில் போய் ரிவ்யூ பார்க்கணும். ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே, பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா மட்டும்தான் நீங்கள் அதை வந்துட்டு இன்ஸ்டாலே பண்ணணும். அஃபிஷியல் வெப்சைட்டில் கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கா அப்படின்றத பாருங்கள். இருந்தால் நீங்கள் ஜஸ்ட் ஒரு என்கொயரி கூட பண்ணலாம். அப்புறம் பர்சனல் லோன் டாக்குமெண்ட்டை வந்துட்டு அனுப்ப முன்னாடி ட்விஸ்ட்டு செக் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதெல்லாம் நம்ம பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது உறுதியாக உறுதி இல்லையா அப்படின்றத நம்மளாலேயே வந்துட்டு உறுதி செய்ய முடியும். அதனால் நீங்களே வந்துட்டு ஏதோ சேனலில் சொல்கிறாங்க, அங்கே சொல்கிறாங்க, இல்லை சோஷியல் மீடியாவில் ஆடு வருது அப்படின்ற மாதிரி நீங்களே அந்த ஆடெல்லாம் வச்சு உறுதி பண்ணிடாதீங்க. ஏன்னா சீட்டுக்கட்டை விளையாடுற வந்துட்டு ஆப்பை பற்றி நிறையா பேர் வந்து பேசியிருந்தாங்க. கடைசீட்டில் அதில் ஒரு பிரச்சனை வருது, பஞ்சாயத்து வருதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அச்சோ எனக்கு அதை பற்றி தெரியாது, ஜஸ்ட்டு காசு கொடுத்தாங்க நான் பேசினேன் நான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி எல்லாருமே பேக் அடிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு சிலர்லாம் வந்துட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு அப்படி தாண்டா பேசுவேன், ஏன் நீ வீட்டில் குடிச்சிட்டு வரலையா அப்படின்ற மாதிரி வந்து வீண் விதண்டாவாதெல்லாம் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க.
சரி, இதுக்கு என்னப்போ ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் கடன் வேணும்னா அப்போ கோல்டு லோன் வந்து மினிமம் டாக்குமெண்ட் லோ இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கும். அப்புறம் செக்யூர் லோன் வந்துட்டு எஃப்டி, எல்ஐசி பாலிசி இதன் வந்துட்டு பேஸ் பண்ணி உங்களுக்கு லோன் அப்படின்றது வந்து செக்யூர் லோனாக கொடுப்பாங்க. அப்போ பியர் டு பியர் அப்படின்ற வந்து லெண்டிங் சில வந்துட்டு அப்ளிகேஷன் வெரிஃபைடு வந்துட்டு லெண்டிங் அப்ளிகேஷன் மூலியமாக உங்களுக்கு லோன் அப்படின்றது வந்துட்டு வாங்க முடியும். அவங்களும் வந்துட்டு கொடுப்பாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் லோன் கிடைக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆனால் முழுமையாக வந்துட்டு அதில் உண்மை அப்படின்றது அதிகமாக அவங்களுடைய சுயலாபம் அப்படின்றத உள்ளே வச்சிருவாங்க. இதில் ஒரு வேளை இவங்க அங்கீகரிக்கப்பட்டிருந்தாங்கன்னா ஜஸ்ட் உங்கள்கிட்ட வட்டி, ப்ராசஸிங் ஃபீஸ் இதை மட்டும் வந்துட்டு இவங்க அதிகமாக வாங்கிட்டு விட்டுருவாங்க. இல்லை இவங்க ரிஜிஸ்டர்லேயே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் எடுத்துக்கிட்டு முன்கூட்டி பணம் கேட்பாங்க. முன்கூட்டி எல்லாத்தையுமே வந்துட்டு கேட்டு உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு உங்களை வந்துட்டு அதை பண்ணு, இதை பண்ணு, இதை செய்ய, அதை செய்ய அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்துடுவாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு கேட்டாங்க, அவங்க சத்தம் போட்டோன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அப்கிரேட் ஆகிட்டு சத்தம் போட்டால் இவங்களும் சத்தம் போட்டாங்க, இவங்களும் பேச ஆரம்பித்தாங்க, இவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அப்கிரேட் ஆகி போய்கிட்டே இருக்கிறதுனால தயவு செய்து நான் இதில் லோன் எடுப்பேன், இந்த மாதிரி வந்துட்டு மோசடியாக இருந்தாலும் நான் பார்த்துப்பேன் நான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் தயவு செய்து வந்துட்டு நம்ம வந்துட்டு இவனுங்கள்ட்ட போராடுறதுக்கும் ரிஸ்க் எடுக்கிறது நம்மளுடைய வாழ்க்கை இல்லை, நமக்கு 1008 வேலை இருக்குது. அதனால் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட எதனாச்சும் கேள்விகள் இருந்ததுன்னா அதை கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எதுவாக இருந்தாலும் கீழே மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் படிப்பேன். அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அதை பற்றின வீடியோஸும் நான் கூடிய சீக்கிரமாக மேக் பண்ணி கொடுப்பேன். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.